ஜொஹ்ரான் மம்தானி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர்னு சொல்லலாம். ஏன்னா வெறும் ஐந்து ஆண்டுகளில் இன்னைக்கு ஒரு பெரிய ரெவல்யூஷன் பண்ணி மக்கள் மத்தியில் அவங்களுடைய மனதில் இடம் பிடித்து இன்னைக்கு நியூயார்க் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய மிகப்பெரிய மாகாணத்துடைய மேயரா, அதாவது மாகாணத்தின் தந்தையா இன்னைக்கு ஜொஹ்ரான் மம்தானி மாறி இருக்கிறார். இந்த எலெக்ஷன்லாம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஐம்பது புள்ளி எட்டு சதவீதம் வாக்கு வித்தியாசத்தில் ஜொஹ்ரான் மம்தானி மாபெரும் வெற்றி பெற்றார். ஸோ அவருக்கான பதவியேற்பு தான் அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுக்கே புகழ் அனைத்தும் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு அன்று இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நியூயார்க்குடைய அசம்பிளி அசம்பிளியில் வந்து அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒரு முஸ்லீம்கள் மனப்பூர்வமாக மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க அப்படின்னா அதன் முதல் படிநிலையே இன்னைக்கு ஜொஹ்ரான் மம்தானிக்கு கிடைத்த வெற்றியாக தான் என்னால் பார்க்க முடியுது. ஸோ ஜொஹ்ரான் மம்தானி யார், எப்படி இந்த பதவிக்கு வந்தார் அப்படிங்கிற விஷயங்களை இங்கே நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜொஹ்ரான் மம்தானி உகாண்டால இருக்கக்கூடிய தம்பாலா அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாரு. பின்பு அங்கிருந்து அவங்க குடும்பம் நேரடியாக சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டவுனுக்கு இடம்பெயர்றாங்க. இங்கே ஜொஹ்ரான் மம்தானியுடைய தந்தை பார்த்தீங்கன்னா மஹமூத் மம்தானி என்று சொல்லக்கூடியவர் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ஒரு லெக்சரராக இன்னைக்கு இருக்கிறாரு. தாயாரை பொறுத்த வரைக்கும் மீரா நாயக் என்று சொல்லக்கூடியவங்க, இவங்க இந்தியன் ஆரிஜின், இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. மிமிசிபி போன்ற அற்புதமான படைப்புகளை எடுத்து பல்வேறு திரைத்துறையில் டாக்குமெண்ட்ரி போன்ற படங்களை எடுத்து ஒரு தனி முத்திரை பதிச்சிருக்கிறாங்க. அப்போ நல்ல பின்புல குடும்பத்திலிருந்து ஜொஹ்ரான் மம்தானி வளர்ந்து வராரு. ஸோ உகாண்டாலேருந்து நேராக சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டவுனுக்கு வர்றாரு. கேப்டவுன்லேருந்து இவங்க நேரடியாக அமெரிக்காவுக்கு போகிறாங்க. சரியாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இவருக்கு ஏழு வயசு இருக்கும். அப்போ தான் என்ன ஆகுறாரு, அமெரிக்காவுக்குள்ளேயே இவர் வந்து என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆகி அங்கிருந்து அவர் பல்வேறு பணிகளை செய்கிறாரு. சின்ன வயசுலேருந்தே பல்வேறு சமூக தரப்புப்பட்ட மக்களோட பழகி அவர் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறார். இப்படி இருக்கும்போது சரியா இருபத்தி ஏழு வயசுல, அவருடைய இருபத்தி ஏழு வயசுல தான் அவருக்கு அமெரிக்காவுடைய குடியுரிமை கிடைக்குது. நல்லா பாருங்க, இருபத்தி ஏழு வயசுல கிடைக்குது. இருபத்தி ஏழு வயசுல குடியுரிமை கிடைக்குது. அவர் முப்பத்தி நாலு வயசுல இன்னைக்கு அமெரிக்காவுடைய நியூயார்க்குடைய மாகாணத்துடைய மேயராக மாறி இருக்கிறார். இவர் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய அந்த அசம்பிளிக்குள்ள, அதாவது இவர் வகிக்கக்கூடிய கட்சி டெமோக்ராட்டிக் கட்சி, அந்த கட்சியுடைய அசம்பிளிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபதுல தான் உள்ளே போறாரு. இருபதுல போய் இன்னைக்கு இருபத்தி ஐந்துல வெறும் ஐந்து ஆண்டுகள்ல ஒரு பெரிய உழைப்பை செய்து இன்னைக்கு வந்து மேயராக மாறி இருக்கிறாரு. ஸோ இவரை பற்றி நம்ம சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவர். இவர் அந்த பதவியேற்கிறது, அதை வெற்றி பெற்ற பின்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு சோசியலிஸ்டாக இருக்கிறேன், உங்களுக்கான ஒரு பிரதிநிதியாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாரு. ஸோ மம்தானுடைய பெரும் சாதனை என்னன்னா, சொல்லப்போனால் கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனையை மம்தானி என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல் முஸ்லீமாக நியூயார்க்குடைய மேயராக வந்திருக்காரு. இரண்டாவது இந்தியன் ஆரிஜின்லேருந்து வந்த முதல் நபராக காணப்படுறாரு. அதே போல் ஆப்பிரிக்கானுடைய பிறப்பிலிருந்து வந்த முதல் நபராக நியூயார்க்குடைய மேயராக காணப்படுறாரு. இளம் வயதில் இன்னைக்கு நியூயார்க்குடைய மேயராக மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற பல்வேறு புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு.